Amalraj pictures Thiru S.A. Asokan அவர்களுடைய திரைப்படம் தான் நேற்று இன்று நாளை. மெல்லிசை மாமன்னர் இசையமைத்து வாலிப கவிஞர் வாலி எழுதிய அற்புதமான பாடல், அரசியலை புரட்டி போட்ட பாடல். ஏய்ப்பவர்க்கே காலம் என்று எண்ணி விடாதே, பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே. ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு, அந்த மாறுதலை செய்வதற்கு தேறுதல் உண்டு, அந்த மாறுதலை செய்வதற்கு தேறுதல் உண்டு. ஒரு சம்பவம் என்பது நேற்று, அது சரித்திரம் என்பது இன்று, அது சாதனையாவது நாளை, வரும் சோதனை தான் இடைவேளை. திண்டுக்கல்லில் பை எலெக்ஷன் வந்துவிட்டது. நேற்று இன்று நாளை திரைப்பட படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இடையிலே பை எலெக்ஷனையும் பார்க்கணும், நேற்று இன்று நாளை ஷூட்டிங்கையும் போனோம், எலெக்ஷன் டூருக்கும் போறாரு, படப்பிடிப்புக்கும் வராரு. இது நடுவுல MS Viswanathan ஐயா அவர்கள் பல டியூன்களை போட்டு போட்டு SA Asokan அவர்களிடம் கொடுத்து நமது பொன்மனச்செம்மல் அவர்களிடம் போட்டு காட்டி அப்ரூவல் வாங்கிட்டு வர சொல்லி அனுப்புறாரு. நமது பொன்மனச்செம்மல், எப்பா டியூன் எல்லாம் நல்லாவே இல்லைப்பா, இன்னும் விச்சுவை நிறைய போட சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புறாரு. அவரும் நிறைய டியூன்களை போட்டு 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 கொடுக்குறாரு. நமது பொன்மனச்செம்மல் எதையுமே அப்ரூவ் பண்ணலை. திண்டுக்கல் தேர்தலினுடைய வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றி செய்தி வருகிறது. அப்போது ஒரு நாள் நமது பொன்மனச்செம்மல் மெல்லிசை மாமன்னர் விஸ்வநாதனோட அழைத்து, விச்சு, நேற்று இன்று நாளை திரைப்படத்திற்கு போட்ட அத்தனை டியூன்களும் அதி அற்புதமானவை, உன்னிடம்தான் நான் உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் பை எலெக்ஷன் வந்துவிட்டது, அந்த எலெக்ஷனுக்கு போறதா டியூனை செலக்ட் பண்றதா அப்படின்னு தெரியாம தான் நான் உங்களை காக்க வச்சுட்டேன். அதுக்காக என்னை மன்னிச்சுக்குங்க. நீங்கள் போட்ட அத்தனை டியூன்கள்லையும் என்னென்ன டியூனுன்றதை நான் வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன், இதுக்கு நீங்க பாடலை போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே மெல்லிசை மாமன்னர் MSV ஐயா சொன்னாரா, அதுக்கு நான் தானா கிடைச்சேன்ன அப்படின்னாராம். வேற வழி, நீ தான் எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணுவ, மற்றவங்களெல்லாம் நான் கஷ்டப்படுத்த விரும்பலை அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையா தலைவர் சொன்ன உடனே மெல்லிசை மாமன்னர் MS Viswanathan அவர்கள் சிரித்து கொண்டாராம். அவர் போட்ட அனைத்து பாடல்களுமே நேற்று இன்று நாளையில சூப்பர் டூப்பர் ஹிட். அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.